ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவில் என் அன்புக்குரிய நண்பர்களே, பெருமகிழ்வோடும் நன்றி பெருக்கோடும் ஆண்டவர் திருமுன் கூடி வந்திருக்கிறோம். கடந்த நாட்களில் நாம் கொண்டாடிய ஆரோக்கிய அன்னையின் ஆண்டு திருவிழா மிக சிறப்பாக அந்த கடவுளது அருளோடு நடந்து முடிந்ததற்கு கடவுளுக்கு நன்றி சொல்ல அவர் திருமுன் கூடி வந்திருக்கிறோம். ஆரோக்கிய தாயின் அன்பை அரவணைப்பை இன்னும் அதிகமாய் இன்னும் ஆழமாய் உணர்ந்த பிள்ளைகளாய் அந்த அன்னையை நமக்கு மிகப்பெரிய கொடையாக கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்ல நாம் அந்த கடவுள் திருமுன் இன்று வந்திருக்கிறோம். இந்த நாளில் இந்த இறைவார்த்தை அடிப்படையில் கிறிஸ்தவம் என்றால் என்ன என்பதை நமக்கு உணர்த்துவதாக நான் உணர்கிறேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் தன்னை வெளிப்படுத்திய கடவுளை ஏற்பதே கிறிஸ்தவம். ஆக கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்பவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள் என்று நாம் விளக்கம் சொல்லுகிறோம். இன்னும் ஆழமாக பார்த்தோம் என்றால் ஒரு புதிய மானுடத்திற்கான கடவுளது செயல் திட்டம் கிறிஸ்தவம் என்று உணர முடியும். God's project for a new humanity என்று. கிறிஸ்துவில் கடவுள் இந்த உலக மாந்தருக்கு ஒரு புதிய பாதையை காட்டுகிறார். அங்கு நன்மைத்தனம் இருக்கிறது, அங்கு தீமை இல்லை. அங்கு நேர்மைத்தனம் இருக்கிறது, அங்கு பொய்மை இல்லை. அங்கு ஒளி ஆட்சி செய்கிறது, அங்கு இருள் இல்லை. ஆக கிறிஸ்துவில் ஒரு புதிய பாதை, ஒரு மாற்று பாதை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்வதற்கான அழைப்பு என்று. தொடக்க காலத்தில் திரு அவை ஒரு புதிய நெறி, நியூ வே என்றே அழைக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். திருத்தூதர் பணியில் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வாக்கியத்தில் வாசிக்கிறோம். திரு அவையை ஒழித்து கட்ட வேண்டும் என்று விரும்பிய சவுலும் சரி, அவரை சார்ந்தவர்களும் சரி, இந்த புதிய நெறியை சார்ந்தவர்களை ஒழிக்க வேண்டும் என்றே விரும்பினார்கள் என்று வாசிக்கிறோம். ஆக ஒரு புதிய பாதை, கிறிஸ்துவில் கடவுள் தன் மக்களுக்கு காட்டக்கூடிய ஒரு புதிய பாதை என்றே உணர்ந்திருந்தார். தொடக்க கால கிறிஸ்துவ சமூகத்தவரும் அப்படித்தான் உணர்ந்தார். இதுவரை இப்படி வாழ்ந்திருக்கிறோம், ஆனால் இப்படி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவில் கடவுள் நமக்கு ஒரு புதிய பாதையை காட்டுகிறார். இந்த புதிய பாதை கடவுளை நம் தந்தையாக கொண்டாடுவது. இந்த புதிய பாதை உலக மாந்தர் அனைவரையும் நம்முடைய சொந்த சகோதர சகோதரிகளாக உணர்வது. இந்த விவிலியம் சொல்லக்கூடிய புதிய பாதையெல்லாம் அதுதான் என்று உணர்ந்து வாழக்கூடிய ஒரு சமத்துவமான ஒரு சமுதாயமாக தொடக்க கால கிறிஸ்துவ சமுதாயத்தை பார்க்கிறோம். காலப்போக்கில் கிறிஸ்தவம் என்கிற ஒரு மாபெரும் இயக்கம், கிறிஸ்துவை தலைமையாக கொண்ட மாபெரும் இயக்கம் ஒரு சமயமாக மதமாக இறுகி போகிறது. அந்த இயக்க கூறுகள் மறையத் தொடங்கி அந்த சமய கூறுகள் மதக்கூறுகள் மிகுந்து போயின என்று பார்க்கிறோம். ஆனாலும் கூட அடிப்படையில் கிறிஸ்துவில் அந்த கடவுள் நமக்கு ஒரு புதிய பாதையை காட்டுகிறார். யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வாக்கியத்தில் வாசிக்கிறோம். இயேசு தோமாவிடம் சொல்லுவார், நானே சரியான உண்மையான பாதை, நானே வழி.
நானே எல்லா காலத்துக்குமாக உரக்க ஒலிக்கிற கடவுளது குரல், நானே உண்மை, நானே எல்லா மாந்தருக்குமான உயிர், எல்லா மாந்தரையும் இயக்கக்கூடிய உயிரும் நானே. ஆக வாழ்வும் உண்மையும் உயிரும் நானே என்று சொன்ன நம் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர் காட்டக்கூடிய புதிய பாதையில் நடப்பதற்கான ஒரு அழைப்பை தான் பிரியமானவர்களே நாம் பெற்றிருக்கிறோம். ஆக இயேசுவின் காலத்தில் ஓய்வு நாள் சட்டம் மிகுந்திருந்தாலும் கூட ஓய்வு நாள் சட்டங்களையும் முறைமைகளையும் தாண்டியது மானுடம். அந்த மானுட நேசம், எல்லா மாந்தருக்குமான அந்த இறையாட்சி, உடல்நலம் குன்றியவர்களையும் எல்லா நாட்களிலும் தேவை என்று வந்தால் எப்போதும் அவர்களுக்கு நலன் கொடுக்கக்கூடிய ஒரு புதிய வாழ்வு கொடுக்கக்கூடிய இறையாட்சி. முதல் வாசகத்தில் பவுலடியார் சொன்னது போல இது நேர்மையையும் நன்மை தனத்தையும் புளிப்பு மாவாக கொண்டு பாஸ்காவை கொண்டாடக்கூடிய ஒரு புதிய வாழ்க்கை முறை என்று நமக்கு சொல்லிக் கொடுப்பதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நமக்கென்று கொடுக்கப்பட்டது ஒரே ஒரு கட்டளை, திரு அவை இருப்பதே உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுவதே. மார்க் நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாவது இறைவார்த்தை அப்படித்தான் சொல்லிக் கொடுக்கிறது. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். என்ன அந்த நற்செய்தி? யோவான் எழுதிய முதல் திருமுகம் நான்கு பதினாறில் வாசிக்கிறோம், கடவுள் அன்பாய் இருக்கிறார், காட் is love. இந்த செய்தியே கடவுளது நற்செய்தி. இந்த செய்தியை மாந்தருக்கு மட்டுமல்ல, படைப்பு அனைத்திற்கும், உயிர்கள் அனைத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டிய அந்த கடமை நமக்கு இருக்கிறது. பிரியமானவர்களே, தமது சீடர்களின் பாதங்களை கழுவிய பிறகு இயேசு நமக்கு ஒரே ஒரு கட்டளையை தான் கொடுத்தார். மார்க் யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது இறைவார்த்தையில் வாசிக்கிறோம். ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்கிற புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், நான் உங்களை அன்பு செய்தது போல. ஆக புதிய கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு புதிய எடுத்துக்காட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து நம்மை அன்பு செய்வது போல எல்லா மாந்தரையும் அன்பு செய்வதற்கான ஒரு அழைப்பு பிரியமானவர்களே. ஆக இது புதிய பாதை எனில் இது புதிய நெறி, இது அன்பு நெறி. எல்லோரையும் நம்முடைய உறவுகளாக, சகோதர சகோதரிகளாக, சொந்தங்களாக கொண்டாடக்கூடிய ஒரு புதிய நெறி என்று பார்க்கிறோம். இந்த புதிய நெறி உண்மையின் பாதையில் நடக்கிறது, நேர்மையின் பாதையில் நடக்கிறது. அது ஒளியை விரும்பி ஏற்றுக்கொள்கிறது, வாழ்வின் அடையாளங்களை கொண்டிருக்கிறது. அங்கு இருளுக்கு இடமில்லை, அங்கு தீமைக்கு இடமில்லை, அங்கு பொய்மைக்கு இடமில்லை என்பதை உணர்கிற போதுதான் நமது வாழ்வு அந்த கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்வாக அமைந்து போகிறது. மீகா இறைவாக்கினர் ஆறாம் அதிகாரம் எட்டாவது இறைவார்த்தையில் இப்படி சொல்லுவார், மானிடா, எது சரி என்று அந்த கடவுள் உனக்கு காட்டியிருக்கிறாரே, நேர்மையை கடைபிடி, இரக்கம் கொள்வதில் நாட்டம் கொள், உன் கடவுளுக்கு முன்னால் தாழ்ச்சியோடு நட. மூன்று காரியங்கள் தான் பிரியமானவர்களே அன்றும் இன்றும் நமக்கு சொல்லப்படக்கூடிய கடவுளது நெறி. நேர்மையை கடைபிடி, எல்லா நிலைகளிலும் எந்த விலை கொடுத்தும் உண்மையை பேசு, நேர்மையோடு நடந்து கொள்.
அதே போல இரக்கம் காட்டுவதில் நாட்டம் கொள். ஔவையார் சொல்லுவாரே, அறம் செய்ய விரும்பு, நல்லதை செய், விருப்பத்தோடு செய், ஆசைப்பட்டு செய், அது கடமை என்று உணர்ந்து செய். ஆக அடுத்தவர் மீது இரக்கம் காட்டுவதும் பரிவு காட்டுவதும் மிகுந்த விருப்பத்தோடு நாம் செய்ய வேண்டியது என்று நமக்கு இறைவார்த்தை சொல்லிக் கொடுக்கிற. மூன்றாவது, அந்த கடவுளுக்கு முன்னால் தாழ்ச்சியோடு, நான் கடவுளின் பிள்ளை, நான் கடவுளின் மகன், நான் கடவுளின் மகள், அவர் காட்டக்கூடிய பாதையில் நடப்பதற்கான அந்த கடமை இருக்கிறது. அந்த கடவுளுக்கு அஞ்சி, அந்த கடவுளுக்கு பயந்து அவரது பிள்ளையாக அவரது பாதையில் அந்த புதிய நெறியில் நடக்கிறேன் என்கிற உணர்வு நமக்கு வேண்டும். பிரியமானவர்களே, இதை உள்ளத்தில் இருத்தி வாழ்வதற்கான ஒரு புதிய அழைப்பே நமக்கு தரப்படுகிறது. கடவுளை கொண்டாடுவோம், நம்முடைய தந்தையாக கொண்டாடி மகிழ்வோம். எல்லா காலங்களிலும் எல்லா நிலைகளிலும் எல்லோரையும் நம்முடைய உறவுகளாக பாவித்து கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ்வதற்கான அருளை வேண்டி இத்திருப்பலியில் தொடர்ந்து பங்கெடுப்போம். ஆமென்.